குருன்றவன் சும்மா வந்து இப்படி செய் அப்படி செய்யின்றது இல்லை.
அது சரி.
அவன் பல விஷயங்களை நான் உபதேசம் கொடுக்க போனேன்னா எப்பவுமே நேராக ஒருத்தரை கூப்பிட்டு உபதேசம் கொடுக்கவே மாட்டேன்.
சரி.
நான் உட்காந்து நான் என்ன செய்யணுமோ செய்துக்கின பிறகு தான் ஒருத்தருக்கு உபதேசம் கொடுப்பேன்.
ஆமாம்.
அதான் முறை.
ஆமாம்.
வாப்பா நான் உபதேசம் பட்டா நீ அவள் போல கடலையா இது அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு அது மாதிரி கொடுக்கறது.
கிடையாது, கிடையாது.
இப்போ இந்த பையன் கூட கேட்டான், நான் கூட கேள்வி கேட்கட்டேன். ரோட்டில் போகிறவங்களாம் வந்து உட்காந்து கேள்வி கேட்பான். அது வேலை எனக்கு.
அது சரி.
அது இல்லை. இப்போ அவன் வந்தால் பார்க்கணுமே தவிர கேள்வி கேட்கக்கூடாது. இது மாதிரி கற்பனையில் தெரியறவனுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிடக்கூடாது. அவங்ககிட்ட ஒரே ஒரு வார்த்தை, நான் இன்னும் கடவுளை பார்க்கல, நீ பார்த்துட்ட, நீ தான் எனக்கு குரு, போயிட்டு வா நீ இன்னும்.
சரி. ஐயா ஆத்மா வணக்கம்.
ஆத்மா வணக்கம்பா.
நம்ம ஆசிரமத்தில் வர்றவங்க வந்து ஆன்மீகத்தில் நிறைய தேடல்கள், சந்தேகங்கள் வச்சுக்கிட்டு வராங்க. ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்லும்போது எனக்கு அப்படி நடந்தது, நான் கூட இறைவனை உணர்ந்துட்டேன், நான் வந்து இறைவன் எனக்குள்ளே வந்தார், இப்படி சொன்னார் அப்படி சொன்னார்னு சில பேர் சொல்கிறாங்க.
சரி,
அவங்களுக்கு என்ன நம்மளால் என்ன பதில், அவங்களுக்கு தீர்வு என்ன, அவங்கள தெளிய வைக்கிறதுக்கான பதில் தான் சொல்லணும்.
அவங்களெல்லாம் தெளிய வைக்கவே முடியாது. ஏன்னா அவங்கெல்லாம் ஒரு கற்பனையிலேயே சுற்றின்னு இருக்கிறவங்க.
ம்.
அந்த கற்பனையை நம்மளால் போக்க முடியாது. ஒன்றே ஒன்று நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, கடவுள் எனக்குள்ளே வந்தார், இது சொன்னார் அது சொன்னார்னா இங்கே வரமாட்டான்.
ஆ. ம்.
கடவுள் வந்து சொன்ன பிறகு அவன் எதுக்கு இங்கே வரப்போகிறான்?
வர வேண்டிய அவசியம் இல்லை.
மனுஷங்கிட்ட கடவுளே எல்லாத்தையும் சொல்லிட்டு வர. அப்புறம் மனுஷங்கிட்ட இங்கே வந்து குரு தேவையில்லை, கோயில் தேவையில்லை, ஆசிரமம் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை.
ஆ.
இது மாதிரி சொல்கிறான்னா புழுவுறான், கற்பனையில் சுற்றுறான், கனவு கண்டுன்னுக்கிறான்னு அர்த்தம்.
இல்லைங்க, எனக்கு ஒரு நிமிஷம் வந்தார், நான் உணர்ந்தேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு எதுவும் தெரியாது. திரும்ப நான் இப்போ இறைவனை தேட ஆரம்பிச்சிருக்கிறேன்.
அது எப்படி அவர் கடவுளுன்னு நீ எப்படி சொல்கிற?
நான் உணர்ந்தேன், அது மாதிரி உணர்ந்தேன்.
கடவுளுன்னு எப்படி சொல்கிற? உணர்ந்த எத்தையோ ஒன்று உணர்ந்த கடவுளுன்னு எப்படி சொல்கிறத?
ஆ. எனக்கு எதுவுமே தெரில, உலகமே தெரில.
எதுவுமே தெரியல. தூங்கினா கூட தான் எதுவுமே தெரியாது. பக்கத்து வீட்டுக்காரனை வெட்டினா கூட தெரியாது தூங்குனா தூக்கத்தில்.
அந்த இன்பமான கடவுள் உணர்ந்தேன், அந்த இன்பத்தை நான் உணர்ந்தேன்.
அவ்வளோதான். அப்புறம் இன்பத்தை உணர்ந்தவர் கடவுளை அடையிறதே இன்பம்தான்.
ஆ.
இன்பத்தை உணர்ந்தவர் இங்கே என்னத்துக்கு வரணும்?
அந்த நேரத்தில் உணர்ந்தேன், அதுக்கப்புறம் இல்லைன்ற.
அதுக்கப்புறம் வருவார், இன்னொரு வாட்டி வருவார். எப்போன்னா அவர் வேலை எங்கன்னா வேலைக்கு போயிருப்பார்.
<laughs>
இந்த மாதிரி புழு உருவனுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
சரிங்க.
ஏன்னா மனுஷன் தூக்கத்தில் ரெண்டு விதமான கனவுகள் வரும்.
ஆ.
ஒன்று பயமுறுத்துகிற கனவுகள் வரும், ஒன்று இன்பமான கனவுகள் வரும்.
ம்.
இவனுக்கு ஏதாவது இன்பமான கனவுகள் வந்துச்சுன்னா கடவுளே வந்துட்டாருன்னு நினச்சிப்பான் கற்பனையில். கடவுள்ன்றது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லைப்பா.
கிடையாது. ஆமாம்.
இந்த கையில் இருக்கிற நகங்கள்லாம் சுருண்டு போய்க்குது.
தலைமுடி தரையில் போயிட்டு இருக்குது. கடவுளை தவிர வேறு எந்த எண்ணமும் இல்லாத உட்காந்துக்கிறான். அவனே பார்க்கல. பக்கத்து வீட்டுக்காரன் ஏமாந்த ஆண் வாய் திறந்து கொஞ்சம் மண்ணவாரி கொட்டிடலாம்னு நினைக்கிறேன்னு கடவுள் வந்து ஆடுவாரா? எனக்கு கூட ஒரு பொம்பளை ஃபோன் பண்ணுச்சு, சிவபெருமானும் சக்தியும் இங்கே தலையில் ஆடுறாங்க நடனம் அப்படின்ட்டு.
ஆ, ஆ.
நடனம் ஆடும்போது என்கிட்ட ஏன் கேட்கணும்? சக்தி சிவங்கிட்ட கேட்க வேண்டியது தானே. இந்த மாதிரி பிரம்மையை, அது மனப்பிரமைன்னு இப்போ சொல்லுவாங்க தெரியுமா?
ஆ, ஆ, ஆ.
அந்த மாதிரி மனப்பிரமையில் சுற்றுறவங்க அவங்க.
ஓஹோ!
அவங்களுக்கெல்லாம் பதிலே சொல்லக்கூடாது. சரிப்பா, ரொம்ப சந்தோஷம், நான் கூட ஒன்றும் பார்க்கல, நீ போய் பாருப்பா, நான் அனுப்பிச்சிடணும்.
சரி, சரி.
உபதேசமே கொடுக்கக்கூடாது அப்படிப்பட்டவங்களுக்கு.
ஆ, ஆ, ஆ. அவங்க அந்த அளவுக்கு தேடல் அதிகமா இருக்கான்ற மாரி.
தேடலே கிடையாதுப்பா. அது அதுக்கு பேர் தேடல் கிடையாது.
ஆ. சரி, சரி.
தேடல் இருக்கிறவன் ஒரு குருக்கிட்ட போயிட்டு நான் இத்தை கண்டேன் அத்தை கண்டேன்னு சொல்ல மாட்டான். சாமி, நான் அதை அடையணும், எது வழி எனக்கு காட்டு, அந்த வழியில் நீ காட்டுற வழியில் நான் பயணம் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னுவானே தவிர, இதை பார்த்தேன் அதை பார்த்தேன்னா அவன் கற்பனையில் தெரியிடுவேன்.
சரி.
இப்போ நீ உபதேசம் கொடுத்தீங்கன்னா கூட, இப்போ போன வாரம் ஒருத்தன் ஃபோன் பண்ணுறான் எனக்கு, ஆவடியிலேருந்து ஃபோன் பண்ணுறான்.
ம். ஆ.
இங்கே ஒரு உபதேசம் வாங்கிட்டு அவன் போய் இன்னொருத்தருக்கு அங்கே சொல்லி கொடுத்துக்கிறான்.
ஆ. ஆஹா. சரி, சரி. ஆ.
அவனுக்கு தலைவலியெல்லாம் வந்துட்டுக்குது. இவன் ஒரு உபதேசம் வாங்கினோன்னு இவன் பெரிய மகான் ஆகிட்டான்னு நினச்சிக்கினான்.
ஆ. சரி, சரி, சரி.
இன்னொருத்தனு போய் சொல்லி கொடுத்து தலைவலியெல்லாம் வந்துடுச்சு.
ஐயய்யோ! ரொம்ப
அவன் ஃபோன் பண்ணான், நமக்கு தெரியாத ஆஸ்பத்திரிக்கு போய் பாருன்ட்டோம். இந்த மாதிரி கற்பனையில் இருக்கிற குருன்றவன் சும்மா வந்து இப்படி செய் அப்படி செய்யின்றது இல்லை.
அது சரி.
அவன் பல விஷயங்களை நான் உபதேசம் கொடுக்க போனேன்னா எப்பவுமே நேராக ஒருத்தரை கூப்பிட்டு உபதேசம் கொடுக்கவே மாட்டேன்.
சரி.
நான் உட்காந்து நான் என்ன செய்யணுமோ செய்துக்கின பிறகு தான் ஒருத்தருக்கு உபதேசம் கொடுப்பேன்.
ஆமா.
அதான் முறை.
ஆமா.
ஆ பாப்பா, நான் உபதேசம் பட்டா நீ அவள் போல கடலையா இது அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு அது மாதிரி கொடுக்கறது.
கிடையாது, கிடையாது.
இப்போ இந்த பையன் கூட கேட்டான், நான் கூட கேள்வி கேட்கட்டேன். ரோட்டில் போகிறவங்களாம் வந்து உட்காந்து கேள்வி கேட்பான். அது வேலை எனக்கு
அது சரி.
அது இல்லை. இப்போ அவன் வந்தால் பார்க்கணுமே தவிர கேள்வி கேட்கக்கூடாது. இது மாதிரி கற்பனையில் தெரியறவனுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிடக்கூடாது. அவங்ககிட்ட ஒரே ஒரு வார்த்தை, நான் இன்னும் கடவுளை பார்க்கல, நீ பார்த்துட்ட, நீ தான் எனக்கு குரு, போயிட்டு வா நீ இன்னும்.
சரி. இப்போ 3 உலகத்திலேயும் சஞ்சரிக்கக்கூடிய 3 உலகத்தையும் 3 காலங்களையும் உணர்ந்த மகான்கள் இருக்காங்களா?
ஒருத்தர் கூட கிடையாது.
ஒருத்தரும் இல்லை. இதுக்கு முன்னாடி நாரதர் இருந்தாருன்னு சொல்கிறாங்க.
யாருங்க நாரதர்ன்றவரே ஒருத்தர் கிடையாது.
ஒருத்தர் இல்லை. சரி.
நாரதர்ன்றவரே கதை.
ஆ.
ஏன்னா நாரதர் யார் புள்ள?
எனக்கு தெரியாது.
என்னப்பா தெரியாதுன்ற. நாரதரை பற்றி சொல்கிற, நாரதரை பற்றி தெரியாதுன்ற. நாரதர் வந்து பிரம்மாவனுடைய புள்ள.
ஆ.
பிரம்மான்றவரே ஒருத்தர் கிடையாது. அப்புறம் நாரதர் எப்படி வருவார்?
ஆ.
இதெல்லாம் கதைகள்.
சரி.
மனிதனுக்கு வந்து நேரம் போகணும், அந்த தெய்வ பக்தியிலே நிற்கணும்.
சரி, சரி.
அதுக்காக பல பல கதைகளை புனைஞ்சி வச்சாங்களே தவிர நிஜம் கிடையாது அதெல்லாம்.
ஆ.
நாரதர் முக்காலமும் உணர்ந்தவருக்கு அழிவு கிடையாது. இப்போ எங்கே இருக்கிறார் நாரதர் சொல்லி நான் போய் பார்த்துட்டு வரேன் அவரை. இந்த மாதிரி கற்பனை கதைக்கெல்லாம் நம்ம போகக்கூடாது.
சரி.
நான் சொல்கிறது என்ன தெரியுமா? எதுவானா இருந்துட்டு போட்டோம், எந்த கதையானா இருக்கட்டும், உன்னை தேடு.
சரி.
நாரதரே இருந்தார்னு வச்சுக்க, இப்போ என்ன பண்ண போகிற?
இல்லை, நாரதர் இருக்கார். அது 3 காலங்களையும்
உலகத்தையும் அறிஞ்சார். மூன்று உலகம் எங்கே இருக்குது சொல்லு? ராக்கெட்டில் போய் தேடி நிற்கிறான், இன்னும் எங்கேயும் ஒரு உலகம் கூட கிடைக்கல.
முக்காலம் <laughs> முக்காலங்கள்.
ஔவை அழகாக சொல்லுது, இந்த முக்காலம் உணர்ந்தன்னு புழுவுறானுங்களே அவனுக்கெல்லாம் ஔவை ஒரு பதில் சொல்லுது.
ஆ.
அப்பா, இப்போ நீ வாழ்ந்துன்னுக்கிற, நீ எதை தேடணும், எதை அடையணும், அதை தேடு.
ம்.
நான் அடுத்த பிறவியில் என்ன ஆக போகிறேன், முன் பிறவியில் என்ன, அந்த முக்காலத்தை அறிஞ்சு நீ என்ன பண்ண போகிற? இப்போ வந்து நீ பெரிய பணக்காரன், ஆனால் ஞான பாதைக்கு வந்துட்ட, ஞானி ஆயிட்ட, திருப்பி நீ பணக்காரன் ஆவியா?
ஆமாம்.
ஆவாதத்துக்கு ஏன் தேடிங்கிறத்த? அதனால் இந்த முக்காலம் இக்காலம் எல்லாம் பொய்யான காலம், அதெல்லாம் வேணாம்.
சரி.
இப்போ நீ வாழதான் நிஜ காலம். இந்த நிஜ காலத்தில் நிஜமான உயிருக்குள்ளே உன் எண்ணத்தை செலுத்து, இந்த உலகத்திலேருந்து உன் எண்ணத்தை விலக்கு.
சரி.
இதுதான் தெய்வீகம்.
சரி.
முதல்ல உன்னை தேடு. நீ யாருன்னு தெரியாத கடவுள் தெரியாது. அதனால தான் நான் சொல்கிறது, நீ யாருன்னு உன்னை தேடு.
சரி.
நீ யாருன்னு உனக்கு தெரிஞ்சு போச்சுன்னா கடவுள் யாருன்னு தெரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லின்னுக்கிறேன்.
சரி. சரி.
அதனால் நாரதர் இருந்தார், அவர் போனார், அவர் கதை எழுதினார். அந்த கதைங்களே வேணாம்.
சரி.
நம்ம பேசினுக்கிறது போயின்னுக்கிறது நிஜப்பாதை.
ம்.
இது கோவிலுங்களில் உட்காந்துக்கின்னு கதை சொல்கிறதுக்கு உதவும் நாரதர் கதையெல்லாம். அதனால் அந்த மாதிரி கதைகள் வந்து புராணத்தை படிச்சுட்டு புராண கதைகள் சொல்லின்னு இருக்கிறது நமக்கு எதுக்கு?
சரி.
நம்ம சொல்லின்னு இருக்கிறது நிஜத்தை தேடு அப்படின்னு இருக்கிறோம்.
சரி. சரிங்க.
இப்போ கடவுள், எத்தனை கடவுள் உலகம் ஃபுல்லாக இருக்குது, ஏராளமான கடவுள்கள் இருக்குது. ஆனால் இத்தனை கடவுளுக்கு எது கடவுள்னு இன்னும் யாராலையும் சொல்ல முடியல,
ஆமாம்.
இல்லையா?
ஆமாம்.
அப்படி கடவுளுங்களே இவ்வளோ குழப்பங்குது.
சரிங்க.
அப்புறம் எது நிஜம்? நாரதர் இருந்தார், அவர் போனார், இவர் போனார். எங்கள் தாத்தா இருந்ததே எனக்கு தெரியல, பேர் தெரியல எனக்கு.
சரி சரி சரி.
நாரதரை பற்றி தெரிஞ்சு நான் என்ன பண்ண போகிறேன்?
சரி, அது அவசியம் இல்லை.
வம்சாவழியில் வந்த எங்கள் தாத்தா தெரியலப்பா. எங்கள் தாத்தா இல்லைன்னா எங்கள் அப்பா இருந்திருக்க மாட்டார், எங்கள் அப்பா இல்லைன்னா நான் இருந்திருக்க மாட்டேன்.
சரி. ஆமாம்.
எங்கள் தாத்தாவே தெரியல எனக்கு. நாரதரை தெரிஞ்சு என்ன பண்ண போகிறேன்? எல்லாரும் நான் கடவுளை தேடுறேங்க, கடவுளை தேடுறேன். கடவுள் எதிர வந்தால் என்ன பண்ணுவே நீ? என்ன கேட்ப?
ஒன்றும் கேட்க முடியாது.
அவர் என்ன கோட்டி சொன்ன ஒரு பொட்டியை போய் உலகத்தில் வாழ்டான்னா சொல்லுவார்.
ஒன்றும் கிடையாது.
அப்புறம் எது கடவுளை தேடுற நீ? உன்னை தேடுறா, உலகத்தை தேடுற. உலகம் இருந்துக்கினே இருக்க, நீ இருக்க மாட்ட. முதல்ல உன்னை பற்றி தெரிஞ்சுக்கோ.
சரி.
அதுதான் நம்ம சொல்லினுங்கிறது. கற்பனை கதையெல்லாம் நம்ம பேசக்கூடாது, நம்ம அதுக்கெல்லாம் பதில்.